தாயில்லாத அனாதைக்கெல்லாம் தோள் கொடுத்து தூக்கி செல்லும் நாலு பேருக்கு நன்றி, நாலு பேருக்கு நன்றி, இந்த நாலு பேருக்கு நன்றி. உறவு என்றும் பாசம் என்றும் இறைவன் பூட்டிய விலங்கு, அழுவதற்கும் சிரிப்பதற்கும் அமைத்த உள்ளம் ஒன்று. ஆற்று வெள்ளம் தானே ஓடும், ஆசை வெள்ளம் சொந்தம் தோறும். ஆற்று வெள்ளம் தானே
தயவு செய்து யாரும் அன்பளிப்பு கொடுக்க வேண்டாம் என்று கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறார்கள்.
நல்ல மனுஷனுக்கு என்ன அடையாளம்?
தயவு செய்து யாரும் யாருக்கும் அன்பளிப்பு கொடுக்க வேண்டாம் என்று தயவு செய்து கேட்டுக்கொள்கிறார்கள்.
கிடுக்காத்தியம் தானே நிப்பாட்டுல சாமியாரு.
யாரப்பனே? யார்கிட்ட பேசிட்டு இருக்க நீ?
இங்க நானா பேசிக்கிட்டு இருக்கேன்.
கிறுக்கனா?
ஆமா, நான் இருக்கேன்.
கிறுக்கனா நீ? என்ன கிறுக்கன்?
ஆர்வம்
கிறுக்குன்னா தனிக்கு தனக்குத்தானே பேசிக்கொள்ளும் கிறுக்கன்னா.
அது பைத்தியம்.
செய்ய வேண்டும்.
நான் காவலை பத்தி தான் பேசுவேன், உங்களுக்கு தேவையில்லாதது, உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதது நான் பேசுவேன்.
ஓ சௌரியம்னா என்ன செய்யணும்னா ஓரமா போய் அந்த பக்கம் உட்கார்ந்து சௌரியம் பண்ணணும்.
இது உங்க இடத்துல நாங்க வந்து நின்னுக்கிட்டு நாங்க சௌரியத்துக்கு பேசல.
இது யார் இடம்?
இது வந்து பொதுவான இடம்.
இது யார் இடம்?
இது பொதுவான இடம்.
பொதுவான இடம் தானே.
வேலிமலை சார், யாரு வேணாலும் வரலாம், யாரு வேணாலும் போகலாம்.
நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
நாங்க காவலுக்கு வந்திருக்கிறோம்.
எதுக்கு?
காவலுக்கு நாங்க 1008 காவலுக்கு வந்தோம்.
என்ன காவல்?
நீங்க யாருங்க
காவலுக்கு வந்திருக்க. பொது இடத்துல உங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்டேன் நான்.
இங்க? நீங்க யாருங்க வர்றீங்க?
ஐயா, பொது இடத்துல நீ உன் நோக்கத்துக்கு காவல் காக்கலாமா?
பொது இடத்துல காக்கல நாங்க. பொது இடம் எங்களுக்கு தனி இடம் இருக்குது.
உனக்கு பொது இடம்னு கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல சொன்னேன்.
இதுன்னு சொன்னேன். ஏன் இடம் எதுன்னு கேக்குறீங்களா? ஏன் இடம் பக்கத்துல நாங்க தினம் வச்சிருக்கிறோம்.
பக்கத்துல நீ போய் இருக்கிறோம் பேசணும். இந்த இடத்துல உனக்கு என்ன ஆச்சு?
நாங்க சுத்தி வர வெளியில வந்து காவல் பண்ணணும்ல, உள்ளே இருந்துகிட்டு பண்ண முடியாதுல்ல.
அப்ப இது உங்க இடம் கிடையாது.
இது எங்க எடுத்து வேலிமலை சார். நாங்க சாரல்ல இருக்கோம்.
வேலிமலையா? வேலிமலை சாரலா?
நாங்க சாரல்ல தான் இருக்கோம்.
ஒரு வேலிமலை சாரல்னு சொல்றத,
நான் வேலிமலை சாரல் இதை சொல்லலையா?
இது என்ன இடம்?
இது வேலிமலை,
நீ இருக்கிறது எந்த இடம்?
வேலிமலை சாரல், சாரல்ல.
காவல் எங்க காக்கணும்? இங்க என்ன உனக்கு என்ன வேலை?
நான் ஏன் சௌரியம் எங்கிட்ட சுத்துவேன், உங்களுக்கு என்னன்னு கேக்குறேன்.
உன் சௌரியத்துக்கு எதுக்கு வந்திருக்க?
ஏன் சௌரியத்துக்கு தான் வந்திருக்கேன், உங்க சௌரியத்துக்கு நான் வரல.
கொஞ்ச நேரத்துக்கு முதல்ல காவலுக்கு இருக்கேன் என்ன? காவல் காத்துக்கிட்டு இருக்கேன் என்ன?
ஆமா, காவல் தான் கேக்குறேன்.
இந்த இடத்துல காவல் காக்குற?
நான் எல்லா பக்கமும் போய் தான் காக்கணும். ஒரு இடத்துல நின்னுக்கிட்டு காவல்காரன் காவல்காரன் கிடையாது.
ஏய், காவல் என்பது உங்களுக்கு என்ன பொறுப்பை ஒப்படைத்திருக்கின்றார்களோ அந்த இடத்துல இருந்து காவல் செய்வதுதான் காவல்.
நாலு பக்கத்தும் எட்டி எட்டி பார்க்கணும். ஐயா, அந்த இடத்துல இருந்துகிட்டு காவல் பார்க்கிற பொறுப்பு வேற ஆளுகளுக்கு. நான் எல்லா பக்கமும் சுத்தி அடிச்சு காவல் பார்க்கறது ஏன் பொறுப்பு.
நீ ஊர் சுத்தி நீ
ஆமா, நான் ஊர் சுத்தி. இவன் ரொம்ப நல்ல உள்ள.
ஏ நீ ஊர் சுத்தியானா ஊர் சுத்தணும்னு சொல்லலைன்னா இல்லைன்னு சொல்லு.
நல்ல உள்ள சொல்லுது.
நல்ல பிள்ளைதான். நல்ல ஒரு காண்பது நன்று, நலமிக்க நல்லா சொல் கேட்பது நன்று, நல்லாரோடு இணங்குவது நன்று. அது நல்ல பிள்ளைக்கு எடுத்துக்காட்டாக நல்ல ஒரு சேர வேண்டும். அதுவும் நன்று தானே.
நாங்க இப்ப நல்ல உள்ளோட தான் சேர்த்துக்க தெரியுறோம்.
ஆமா, சேர வேண்டிய இடத்திலே சேர வேண்டும். அதனால் தான் சேர வேண்டியதற்காக முத்தொழிலை மூவருக்கு ஒதுக்கி கொடுத்தார்கள். சிவபெருமான் அழித்தல் தொழில், மகாவிஷ்ணு காத்தல் தொழில், பிரம்மனுக்கு வந்து அழித்தல் தொழில், மகாவிஷ்ணுக்கு வந்து காத்தல் தொழிலாகப்பட்டது. வருணனுக்கு மழை கொடுக்கின்றான், வாயு காற்றை கொடுக்கின்றான், எவன் உயிரை கொடுக்கின்றான், சித்திரகுப்தர் எழுதுகிறான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை இருக்கே. உங்களுடைய வேலை
அவங்க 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 வேலையை செய்யறாங்க. நாங்க அதை கேட்கல. நீங்க என்ன வேலையா வந்தீங்க? நீங்க உங்களுக்கு என்ன வேலை?
சும்மா கலகம் பண்ணலான்னு வந்தேன்.
சும்மா காசை கொடுத்துட்டு கல்யாணம் பண்ணுங்களே.
நம்மளுக்கு அது வேண்டியதே கிடையாதுப்பா.
என்ன சும்மா கல்யாணம் பண்ற?
பொதுநல தொண்டன்னா ஸ்தோத்திர பிரியா சூர்யா, அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, கனிப்பிரியா கந்தான்பு, கனகப்பிரியா நாரதனுடைய நாபுரி.
என்ன பொதுநல குண்டை? ஏன் சாமி நாரதரா?
ஏன் சாமி இல்ல, உங்க சாமி இல்ல. சாமி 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 என்று தேடி போனவன் யார் தெரியுமா? அதெல்லாம் வந்து அதாவது சிவபெருமானை தேடி இந்த முருகப்பெருமான் போயிருக்கின்றார். முருகப்பெருமானை தேடி அந்த பல பக்தர்கள் போயிருக்கின்றார்கள். ஆனாலும் கூட இந்த பிரம்மனாகப்பட்ட முடியை பார்ப்பதற்காக சாமி சாமி என்று தேடி போனா, அதனால் முடியை பார்க்க போய் சொன்னா தாளம் வீட்டை வந்து பூஜைக்கு உகந்தவா இருக்கக்கூடாது. அதுபோல வந்து இந்த பிரம்மனுக்கு கோவில் இல்லாமல் இருக்கக்கூடாது என்று எடுத்துக்காட்டாக தோன்றியது. அந்த சாமியை தேடி போன இந்த சாமியை கேட்டானே.
உங்கள்கிட்ட நான் என்ன கேட்டேன்?
ஆமா, கேட்கக்கூடிய கேள்விகள் சரியாக இருந்தால் தரமா பதில்கள் முறையாக இருக்க வேண்டும். அதனால் சொல்லுவதை சொல்லிவிட்டு சொல்லி மறந்துவிட்டால் சுரணை கட சுருக்கு என்று சொல்லடி படுவாதாமே. கேள்விக்கு தகுந்த பதில் சொல்கின்றோம் அல்லவா?
யாரு?
யார் என்று வார்த்தையை தனக்குத்தானே பேசிக்கொள். நான் யார், நான் யார், நான் என்று யார் யார் என்று அகந்தை கொண்டவன் இருக்கின்றான். தனக்குத்தானே யார் என்று கேட்டுக்கொண்டவன் இருக்கின்றான். உன்னுடைய யார் என்ற கேள்விக்கு பதில் என்னவோ?
ஏன் நான் ஒண்ணு பேசுறேன், நீங்க ஒண்ணு
நம்ம சபை அறிந்து பேசும், சமயம் அறிந்து பேசும். சில சபைகள் பேசாமல் இருக்க தெரிந்து கொள்ளார். அதுதான் பேசக்கூடிய பேச்சுக்கள் தன்மை அல்லவா? தெரியாம வந்தே மாரீசன் மாயமானாக வந்தான்.
தெரியாம வந்துட்டேன்.
ராமன் துரத்தி சென்றான். ராவணேஸ்வரன் சீதையை சிறை எடுத்து சென்றான். அன்று தெரியாம வந்தே மாரீசன்.
என்ன
நேரங்கள் என்பது மனிதன் பிறப்பதற்கு நேரம், இறப்பதற்கு நேரம், திருமணம் நேரம், பருவத்தை அறிவதற்கு நேரம். இப்படி நான் நேரங்களிலே பலவிதமான நேரங்கள். உன்னுடைய நேரத்தை நான் கேட்டேனா? ஐயோ, இவனுடைய அருகிலே போனோம். படிப்போன் பிரம்மன், காப்போன் வாசு, அழிப்போன் சிவபெருமான், வீரப்பிரிப்பன் யமன். யமனுடைய அருகிலே ஐயோ தானே இருக்கின்றார்.
வாய திறந்த
வாயை திறந்தால் மூடாமல் இருந்தவன் ராமாயணத்திலே கமதனாகப்பட்டவன். அதனால ராமனுடைய கிரம்பட்டது சாப விமோசனம் பெற்றான். வாயை திறந்தால் மூடாமல் இருந்தவன்.
என்ன நேரம்?
என்ன என்று வார்த்தையிலே இருக்கிறது. இது என்ன என்று கேட்டதுக்கு தான் பாடினார். குமுதப்பட்ட கோவரை கூத்தரில் துமிதப்பட்டு தெரிகின்ற துமித உருவ ஆனதில் அமுதப்பட்டு விழுவதாசை என்ன என்று வார்த்தைக்கு அர்த்தம் இருக்கின்றப்பா.
உங்க ஆய பேசு.
ஆத்தா என்று சொல்லக்கூடிய ஆத்தாலே அண்டமெல்லாம் பூத்தாலே பையூருடைய பிறந்து பாலுடைய வளர்ந்து மெய்யூர் போவதற்கு வேதாந்தம் மெய்யிரு. அந்த மெய்யூர் போவதற்கு வேதாந்தம் மெய்யர் தான் பையூர் மெய்யூர் மேல பாலாய முடியாது. ஆத்தாவுக்கு தோற்றப்பட்டதுதானே நாமெல்லாம்.
ஐயா நீ வர்ற விவரம்,
ஐயா என்று சொல்லக்கூடிய சிவபெருமான் இட்டமுடன் என் தலையில் இன்னபடி எழுதிவிட்ட சிவனும் செத்து விட்டானோ முட்டை முட்டை பதவியானால் பாலவனுடைய நெஞ்சமே அஞ்சாதனே. அதுவும் ஐயா தானே.
நீங்க வர்ற விவரம் தெரியாதுயா.
வரக்கூடியது வரவு. இந்த வரவு என்று சொல்லக்கூடிய நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். செல்வம் செல்வத்கதி மகாலட்சுமி. மகாலட்சுமி சொந்தம் புகழ் கல்வி வழி வெற்றி நன்மக்கள் பொன் நெல் நல்ல நுகர்ச்சி அறிவு அழகு பொறுமை இளமை துணிவு நோயின்மை வாழ்நாள் தானே. இப்படியாப்பட்ட செல்வங்கள் கல்வி மகாலட்சுமி வரவு வர வேண்டும் அப்பா.
ஜெகநாதா
ஜெகன் என்று சொல்லக்கூடிய ஜாதிமா அதுவும் நாதன் தான். அந்த சிவபெருமான் சிவபெருமான் வலதுபுறத்திலே தோன்றிய பிரம்மன், இடதுபுறத்திலே தோன்றிய மகாவிஷ்ணு. இப்படி படைப்புத்திலே முதல் முதலிலே கொடுத்த மகாவிஷ்ணு அதுவும் ஜெகநாதன் தானே.
நான் வந்துட்டேன்.
ஆமா, நான் என்று அகந்தை வரக்கூடாது என்பதற்காக தெரியாமல் வருவோன் தெரிந்து வருவோன். மகாபாரத போரிலே தெரிந்துதான் சண்டை போட்டார்கள். ஏன்னா வணங்குவதிலே ஐந்து வணக்கம் இருக்கப்பா. தெய்வத்தை இப்படித்தான் வணங்க வேண்டும், ஆலயத்தை இப்படித்தான் வணங்க வேண்டும், குருவை இப்படித்தான் வணங்க வேண்டும் என்று ஐந்து வணக்கிறோம். ஏகா நமஸ்காரம், துவாக நமஸ்காரம், திரியாக நமஸ்காரம், பஞ்சாங்க நமஸ்காரம், சாஸ்தாங்க நமஸ்காரம், ஐந்து வகை நமஸ்காரங்கள். உன்னுடைய நமஸ்காரத்தின் காரணம் என்னவோ?
துறந்தா மூட மாட்டீங்களா?
துறந்தா மூடை அவன் யார் தெரியுமா? வாலி உள்ளே செல்ல தன்னுடைய தம்பியாகப்பட்டவன் மூடினான். அதனால அண்ணனுக்கும் தம்பிக்கும் சண்டை வந்து இன்றும் அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் வாயை புத்துவது. இந்த வாயை புத்தினா ஆஞ்சநேய பெருமாள் காது வழியாக வந்து வாய் வழியாக போனாலாம் சீதையை பார்க்கப்பட்டவள். அப்படியாப்பட்ட சம்பவம் இருக்கு.
புதுக்கோட்டையில வண்டி ஏறும் போதே கேட்டையா ஐயா ஐயா
வண்டி என்று சொல்லக்கூடிய வாகனப்பா. சிவபெருமானுக்கு இருக்கின்றது காளி வாகனம், மகாவிஷ்ணு இருக்கின்றது கருட வாகனம், பிரம்மனுக்கு இருக்கின்றது அன்ன வாகனம், அதுபோல் முருகருக்கு இருக்கின்றது வந்து மயில் வாகனம், விநாயகர் பெருமானுக்கு இருக்கின்றது மூஞ்சூர் வாகனம். இப்படியாப்பட்ட இடுப்பிலே கை வைத்தது கூனி. முன்பிறவிலே மந்திரியாக இருந்தால் மறுபிறவிலே கூனியாக மாறினார். அதற்கும் காரணம் இருக்கின்றது. ஏன்னா கையை கீழே லிங்கம், லிங்கமாகப்பட்டது மனிதனுடைய உடம்பிலே இருக்கின்றது என்பதற்கு எடுத்துக்காட்டாக. ஏன்னா இந்த இடையிலே கையை கட்டி கொண்டிருந்தவன் யார் தெரியுமா? 8க்கும் 16 மணிக்கு எங்கு ஊட்டாய் முற்றி முளைத்த பெருஞ்சோதி கட்டி சுருட்டி கச்சத்தில் வைப்பா கர பகலை இரவன் பாதகனே. இப்படி கட்டி சுருட்டி கைகளை கட்டி நிற்பார்களாம். அதுவும் கை கட்டி.
நான் எப்படி கையா நிக்கிறது? நான் இப்படி நின்னாலும் வந்து சொல்றியா, இப்படி நின்னாலும்.
ஏன்னா தலையிலே அடித்துக் கொண்டிருந்தவன் பத்மாசுரன். எவன் தலையை கை வைத்தால் அவர்கள் இறக்க கடுவது. தன் தலையிலே கை வைத்தால் அவன் இறந்தா, அதுவும் தலையில கை வைத்ததுனால. பார்வையிலே பலவிதமான பார்வைகள். நவக்கிரகங்களை பார்க்க வைத்தவன் யார் என்றால் இடைக்காடன். தனித்தனியாக பார்க்க வைத்தால் விஷப்பாலை கொடுத்தால் அப்படியாப்பட்ட பார்வையில் உன்னுடைய ஆனா கும்பிடுவது மேலே தூக்கி வணங்குவது ஏகா நமஸ்காரம் என்று சொல்லி இருக்கின்றார். அதுதான் ஏகாகம் என்றால் தனி என்று ஒன்று என்று, துவாகம் என்றால் இரண்டு என்றும், திரியாகம் என்றால் மூன்று என்றும், பஞ்சம். அம்மா பேசாமல் இருந்தவரை பேச வைத்தால் கலைவாணியாகப்பட்டவர்கள் ஆயக்கலைகள் 64 ஏ உடலுக்கு என்ன போய் தூயவர் புரிந்து கொள்வார்.
ஐயா ஐயா,
என் உள்ளத்தில் உள்ளே இருப்பார் வராது இடர். அது கல்வி கல்வி.
நான் எதை செஞ்சாலும் அதுக்கு ஒரு பதில் இருக்கா?
ஆமா, செய்கிறதை செய்யணுமா இல்லையா? சொல்லி செய்வார் சிறியா, சொல்லாமலே செய்வார் பெரியா, சொல்லியும் செய்வார் கைவரு. நல்ல குலமாலை வெற்கிறார் பலாமாவை பாத்திரைப்பார். அதுவும் சொல்லி செய்வதானே.
பெக்கும் போது பேசிக்கிட்டே பெத்தாங்களா?
அம்மா பெக்கிறது வந்து எந்த ஊர் என்று இருந்த ஊர் என்று அந்த ஊர் செய்து இருக்கிறோம். வந்த ஒரு முப்பாலும் பாலை முடிவு ஒரு சூரியமாய் அப்பாலும் பால் என்று அறிடான். அப்ப மனிதன் பிறக்கும் பொழுது ஒரு வனமாது ஒரு வனமாகி இன்ப சுகந்திர அன்பு வருந்தி உணர்வு கிளங்கி ஒழுகின்ற ஒரு சுரான வேது கலந்து படியில் ஒரு வாதி சிறுதை மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பதவ வரம்பு கபடம் தன்ற பார்வை நெய் வாய்ச்சவை காதல் என்ற உருவமாகி உயிர் வளமாது ஒன்று நிறைந்த படத்தை யுதரமாக கண்டு புவியில் விழுந்து யோகமும் வாரும் நாளும் வலிந்து மகிழ்ச்சியை நேத்திரப்படையார் உதயந்து கவர்ந்து படமில் உங்கை அமுதம் வலிந்து ஓர் வீரர் வாய் வளர்ந்து ஒளி படவாறு வந்து வந்து மலையில் மலையில் ஒளிந்து வாழ்வு ஓவன ஞாபகம் யாரே ஏறவிடவாறு உண்போர் தின்போர் வெகுளோடு தெருவிலிருந்து இழைந்து தேடிய பாலோடு ஓடி நடந்து 5 வயதாகி உயர்தனையான உருவதேச முத்தமிழங்களை அடைந்து வளர்படுகின்ற விளம்பு வாழ்வதாறு வந்து பயிர்பிடி போது 60 வண்டமிழ் தண்டடி கொண்டு விழுந்து பணிபொழுது பணிகள் அணைந்து மாகதர் போகதர் கூடு வழங்கு மதன சுரூப பணிமணி மோகம் அங்கே இருந்து மறந்து திரண்டு வழிந்து சுரிய விழுந்து மாமையில் போலவர் போவது கண்டு ஒரு நேரம் இல்லாத உடல் எனப்படியே இந்தியாவை என்று சொல்லக்கூடிய மனிதன் பிறக்கின்ற பிறந்தவனுக்கு கலைகளை கற்றுக் கொடுக்கின்ற என்பதற்காக அக்கறை வழக்கல் வேதம் புராணம் வியாய நீதி சாஸ்திரம் தர்மசாஸ்திரம் யோக சாஸ்திரம் மந்திர சாஸ்திரம் சிற்ப சாஸ்திரம் சாஸ்திரம் உருவ சாஸ்திரம் இதிகாசம் காவியம் அலங்காரம் மதுரபடம் நாடகம் வீணை வேணும் மிருதங்கம் நாள பத்திரப்பரிச்ச கனகப்பரிச்ச ரதப்பரிச்ச கிடப்பரிச்ச அசோபரிச்ச பூமி பரிச்ச செங்கா முழுக்கம் மையத்தும் ஆகிய நனவத்து மோகன வசீகர நாரதம் காரணமூர்த்தி ஆகாய பிரவேசம் ஆகாய விளம்பரகாய பிரவேசம் அதிர்ச்சிய மந்திர ஜலம் வாயுத்தம திதித்தமும் வாக்கித்தமம் கள்ளத்தமம் கற்கத்தமம் அவத்தை பிரவேசம் சொல்லக்கூடிய 64 கிளைகள் அதுபோல் பிறக்கின்றான் வருடும் சுக்கில பிரமாத புரச ஆங்கிர சதிமுக பவ யுவ தாது ஈஸ்வர முகதாய பிரமாதி விக்ரம விஸ்வ திருபாடு சுவான தாரண பாத்திவ விய சர்வ
எப்பதாயா நிக்கும்
விரோதி விக்ரி கர நந்தர விஜய ஜெய மன்மத துன்முகிய ஏவளமே விளம்பி விகாரி
ஐயா?
சார்வதி பிளவ சோபரது விரோதி விசாச பிராப பிளவு கீழக சௌமிய சாதன விரோதி பரிதாப விரோதி சானந்த ராட்ச நல பிங்கள காலத்தை சித்தார்த்தி ரௌத்திரி துன்மதி துந்துபி ருத்ரோத்கர் ரத்தாச்ச குண அச்சயம் சொல்லக்கூடிய மனிதருக்கு வருஷங்கள் தேவை. அதுபோல் நட்சத்திரம் தேவை. அசோகி வரை யாத்தி ரோகி.
தாங்க முடியல ஐயா.
அம்மா தாங்க முடியாமல் வந்தவன் யாருமா? அன்று முருகப்பெருமானாகப்பட்டு நெற்றிக்கண்ணிலே தோன்றினார். கைகளால் ஏந்தும்போது தாங்காமல் போனதும் தாங்க முடியாமல் போனதும் அங்கு நடந்ததானே.
வசமா வச்சு தேய்ச்சாங்களா தேய்க்கலையா?
அது வந்து பிறக்கும் பொழுதே மனிதனுடைய வாயிலே நாவிலே வைத்து தேய்க்கக்கூடியதப்பா. அது தேய்த்ததால நல்ல சொற்கள், நல்ல எழுத்துக்கள், நல்ல மொழிகள் இப்படி பேசக்கூடிய தன்மை மனிதருக்கு உருவாக வேண்டும்.
என்ன நேரத்துலதான் நீங்க பிறந்து
நேரங்கள் மனிதன் பிறப்பதற்கு நேரம், இறப்பது நேரம், பருவம் அடைவது நேரம், திருமணம் அடைவது நேரம். அதனால 8 திக்கு 16 கோணம் சொன்னாரே, அந்த கோணத்திலே மனிதன் உருவாக்கப்படுகிறார்.
எப்படியா ஐயா? எப்படியா முடியலையா?
ஆமா, முடியாத மனிதனுக்கு தாப்பா நிறைய
ஐயா பெருமாள் ராஜ் வர்றாருன்னு தெரிஞ்சா மசில் கூட வந்திருக்க மாட்டேன்.
பெரியவங்க சொன்னா பெருமாள் சொல்லிட்டு மாறி அப்படின்னு சொல்லி இருக்கின்றாங்களே. மசுறு இருக்கே, மசுறு தேவ மயிறு, தேவர்கள் அணிவது தேவ மயிறு. ரோமரிசிக்கு இருந்தது 3 கோடி மயிறு. ஒரு மயிறு போனால் ஒரு பிரம்மன் பிறப்பா இறப்பா, 3 கோடி மயிறு போனால் ரோமரிசி இறப்பா, ரோமரிசி இருந்தால் அஷ்ட கோடி முனிவருடைய ஒரு கோணம் நிமிரும். அதனால ரோமரிசியாகப்பட்டவருக்கே பெருமை கிடைத்ததா பெருமாள். பெருமாள் சொன்னா பெரியவங்க சொன்ன மாதிரி, பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி. அதுவும்
உனக்கு இது தேவையாடா? அப்பவே சொன்ன பேசாம இருறா பேசாம இருறான். இந்த ஆளுகிட்ட வாயை கொடுத்துக்கிட்டு எதையோ புண்ணாக்கிக்கிறா.
ஆமா, வாயை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கொடுத்தான், அரக்கனாக மாற.
நானா பேசினையா? உங்க பேச்சு கொடுக்கலையா?
அம்மா பேச்சு சபை அறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு, சில சபையில் பேசாமல் இருக்க தெரிஞ்சு மரத்தை வாசிட்டு பார், மனிதனை பேசிட்டு பார், பேசக்கூடிய தன்மை இருக்கா இல்லையா?
இந்த கொலையா கொல்ல
கொலையும் செய்வாள் பத்தினா. பாலையாம் தன்மை சுத்தும், பாலனாம் தன்மை சுத்தும், காளையாம் தன்மை சுத்தும், காமர இளமை சுத்தும், மேலும் உயர்வுமாகி மேல்வரும் உப்புமாகி நாளும் நாள் சாகின்றாம நமக்கு நாம் அழாதது.
உனக்கு சந்தோஷம் அப்ப?
ஆமா, அடுத்தவருடைய சந்தோஷம்
ஐயா வேணாம், இது நல்லா
வேண்டாம் என்பது உணவும் அடியும் தான் என்று சொல்லியிருக்கிறார். அதுவும் வேணாம் தான். அன்பு இல்லை, அது இல்லை, அழகில்லை, பற்று இல்லை, பாசம் இல்லை, ஆசை இல்லை, இது எவ்வளவு நல்லா இல்லை.
உங்களை வருத்தல, உங்களை கூட்டு வந்த ஜெகநாதனை தான் இப்ப நான் பார்க்கிறேன்.
ஆமா, கூட்டி வந்திருக்காங்களா இல்லையா? என்ன கூட்டி வர வேண்டும்? கொலையும் செய்வார் பத்தினி என்று சொல்லக்கூடியவர்களை கூட்டி வந்தான். அனுசுயா கூட்டி வந்தான். மகாபாரதம், அதாவது மகாபாரத முறைப்படி திரௌபதியை உதிக்க வேண்டும் என்பதற்காக அனுசுயாவை கூட்டி யார் தெரியுமா? அந்த முதல் நினைவி
நானா எனக்கு தேவையா?
பொழுது விடுவதற்கு மாங்கல்யம் இலக்கை மாண்டவையின் சாபம் கொடுக்க, பொழுதை விடியாமல் இருக்க வேண்டும் என்று நலாயணி சாபம் கொடுக்க, அதற்காக கூட்டி வந்த அனுசுயாவை அன்று அதுதான் வந்து அந்த மான்விலே பிறந்தவன், மான்விலே பிறந்தவன் யாரு? கரைக்கோட்டு மகரிஷியாக அப்படி கூட்டி வந்தார். வரணும்யா, நல்லது நடக்கும்னா கூட்டி வரணும்யா.
இன்னும்
என்ன
உங்களை கேட்டா ஏன் இப்படி என்ன கொள்றீங்க? எல்லாத்தையும் என்கிட்ட பேசிட்டு அங்கே என்னதான் இருக்கும்?
எங்க
இப்ப மொத்தம் எவ்வளவுதான் உங்ககிட்ட இருக்கு சாமி?
மொத்தம் வந்து 64 90 தத்துவங்கள், 18, அதுபோல வந்து 15 திதிகள், 16 செல்வங்கள், அதுபோல அஷ்டமாசத்துக்கள், சப்தரிசிகள், இப்படி அவற்றை பலவிதமான காரங்கள் அதிலே தோன்றப்பட்டிருக்கின்றன. தோன்றிலிருந்து ஒவ்வொரு உதிக்கப்பட்டதானால் ஆனால் ஒரு வார்த்தைக்கு எத்தனையோ அர்த்தங்களை கூற வேண்டும் என்று தானே.
நீங்க நாரதர் தானே?
நரம் என்னும் பதம் நாரதர் என்ற மறைவி நாரதரானது நரகராய மனிதர்களுக்கு இதம் செய்ய தோன்றியவன் என்று பொருள்.
எங்க ஊர்ல சொன்னது சரிதான் சாமி. உங்களுக்கு சொன்னாங்க, நீங்க நாரதர் தானே, நீங்க தானே குச்சி கொளுத்தி
என்ன? ஆமா, குச்சு கொளுத்தியா? குச்சு கொளுத்தியா?
அதை சொன்னது சரி.
அக்கடி போவாண்டா, அது தேவை அக்கடியாகப்பட்டவன்.
ஏன் அம்பளுத்து விடுறது நீங்க தானே சாமி?
ஆமா,
இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போட்டு கொடுக்குறது, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போட்டு கொடுக்குறது நீங்க தானே சாமி?
கால் வைத்தால் கழகம் நாட்கிறது, அதுவே நன்மை.
அப்ப உங்க கலங்க நீங்க கலகம் பண்றது உங்களுக்கு பொழப்பே அதுதான், வேற பொழப்பே இல்ல.
ஆமா, வேலை பொழப்பா.
இந்த பொழப்பு உங்களுக்கு தேவையான்னு கேட்கிறேன்.
டேய்,
யாரோ எக்கடை கட்டி போறாங்க, நீங்க உங்க ஜோலியை பார்க்க வேண்டியதானே.
மனிதனுடைய வாழ்க்கையில இன்பமாக இருந்து கொண்டிருந்தால் துன்பம் என்றால் என்னவென்றே தெரியாம போய்விடும்.
அது அவன்
துன்பமாக இருந்து கொண்டிருந்தால் இன்பம் என்றால் என்னவென்றே தெரியாம போய்விடும். இன்பம்
உலகத்துல யாருக்குமே இல்லாத அக்கறை உங்களுக்கு என்ன வந்துச்சுன்னு கேட்கிறேன்.
உலகம் ஈரேழு 14 பூலோகம், பூலோகம், மகாலோகம், தலோகம், சத்தியலோகம், சுவர்லோகம், ஜனலோகம், அதெல்லாம் சுதல, சனாதன, ரஜாதல, மகாதல, பாதாளம், ஈரேழு 14 உலகம் செல்ல வேண்டும், நன்மைகளை நடத்த வேண்டும். அதனால் மனிதனுடைய வாழ்க்கையிலே இன்பம் துன்பம் என்றால் என்னவென்று அறிய செய்ய வேண்டும்.
நான் பேசல, செட்ட அடங்குறீங்களா? பெற்று விட்டுருக்காங்க. என்ன மாதிரி நல்ல என்ன பிள்ளை இல்ல சொல்லு.
பிள்ளை, 5 வயது பிள்ளை இருக்கேன்.
நீங்க வந்திருக்கிறீங்க, நீங்க கலகக்காரன், காவக்காரன் இப்படிதான்.
ஆமா, வாசி, நான் சன்னியாசி.
நான் பூலோகவாசி, நான் சம்சாரி.
ஓஹோ, நாங்க சொல்லால கலகம் செய்வோம்,
நாங்க வந்து கல்லால காவல் போடுவோம், நாங்க வம்பால் தான் செய்வோம்.
நாங்க அம்பாள் செய்வோம்ப்பா. நீ வம்பு ஒண்ணையோ
நான் வம்பு பண்ணுவோம், அம்பால வம்பு பண்றவங்கள்ட்ட தானே பண்ணுவோம்.
வம்பு பண்ண வேண்டும்.
வம்பு பண்றவங்கள்ட்ட தான், மத்தவங்கள்ட்ட எல்லாம் பண்றது கிடையாது.
சரி, என்ன பண்ண?
எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு
கல்யாணம்.
உங்களுக்கு கொடுத்ததுமே இல்லையா?
மூன்று ஆசை வெறுத்தவன் நான்.
ஐயா,
மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, மூன்று ஆசை வெறுத்தவன் நான்.
அப்ப பொண்டாட்டி உள்ள இல்லையா உங்களுக்கு?
கிடையாது கிடையாது கிடையாது.
அப்ப மூணுமே இல்ல,
மூன்று ஆசையும் கிடையாது. மூணுமே இல்ல இல்ல, மூன்று ஆசைகளும் கிடையாது.
சுத்தமாவே இல்ல,
மூன்று ஆசை கிடையாதப்பா.
இத்துணுண்டு கூட இல்ல.
எதை கேட்கிற தின்னு இல்லைன்னு?
இல்ல அந்த ஆசையே இல்லைங்கிறீங்களே.
ஆசை கிடையாது.
இருக்கு.
ஆசை இல்லைங்கிற இருக்கா?
இல்ல இல்ல
பிரம்மன் படைத்தது அனைத்தும் இருக்கின்றது.
அதான்.
ஐயா, மண்ணிலே நிற்கலாம், இருக்க வேண்டும் என்று என்ன வரக்கூடாது. பெண் பார்க்கலாம், பெண்ணை அனுபவிக்க வேண்டும் என்று என்ன வரக்கூடாது. பொன்னை பார்க்கலாம், பொன்னை அணிய வேண்டும் என்று என்ன வரக்கூடாது. மூன்றும் இருக்கின்றது. இருந்தாலும் அதன் மீது எனக்கு நாட்டம் கிடையாது.
அப்ப மூணு இருக்கு, இருந்து பிரயோஜனம் இல்ல.
இருக்க வேண்டியது மூன்றுமே, அதன் மீது எனக்கு ஆசைகள் கிடையாது.
அது சரி, செயல்படுத்த முடியல உங்களால.
செயல்படுத்த முடியலையா? இல்ல வேணான்னு ஒதுக்கிட்டேன், நான் வெறுத்துட்டேன்.
அதைத்தான் சொல்றேன், நீங்க ஒதுக்கி வச்சிருக்கிறீங்க
வெறுத்து எத ஆசை?
ஆசைகளை.
ஆமா, வெறுத்து ஒதுக்கிட்டேன் நான். அதெல்லாம் வேணாம். அது எதுக்கு? அது
நீங்க மட்டும் தான் ஒதுக்கி விடுறீங்க, நாங்க ஒதுக்கி விடல.
உங்களுக்கு மூணு இருக்குல்ல, நீங்க செய்வீங்கல்ல, ஆசை இருக்குல்ல, மண் மீது ஆசை இருக்கின்றது, மண்ணை அடைய வேண்டும் என்று.
இருக்கு இருக்கு, நான் நல்லா செய்யும், நல்லா நல்லா இருக்குல்ல. அதனாலதானே சொத்து அதிகமா சேர்க்கிறோம்.
பெண் ஆசை இருக்கின்றது, பெண்ணை அனுபவிக்க வேண்டும் என்று.
அதனாலதானே 7 பொண்டாட்டி 8 பொண்டாட்டி கட்டுறோம்.
பொன் மீது ஆசை இருக்கின்றது, பொன்னை அணிய வேண்டும் என்று.
அதனாலதானே ஏகப்பட்ட நகைகள் இன்னைக்கு சம்பாதிக்கிறோம். 1248 ரூபா ஒரு கிராம் இன்னைக்கு விலை.
போல வந்து ஆசைகள் உனக்கு உண்டு.
ஆமா சாமி, அதனால நாங்க இப்படியே இருக்கிறோம், நீங்க அப்படி இருக்கிறீங்க.
நேரம் அப்பா பிரம்மா, எங்க அம்மா கலைவாணி படிக்கிறார்ல.
ரொம்ப உங்க அப்பா, உங்க அம்மா, உங்க அப்பா என்ன பண்றாங்க?
உலகத்தில் 84 சிவராசில
84 லட்சம் ஜீவராசி எங்க அப்பா படைக்கிறார்.
அண்டசும் சுவேதசும் குர்பிசும் கற்பப்பை உற்பத்தி மனிதர்களுக்கு அந்த முட்டைகள் சுவேதசம்தால் பெண் கொசு உற்பத்தி சம்தால் மஞ்சள் தாவரங்கள் தாத்தா சொல்லுவார். சரம் நினைவு ஆற்று நாளை இல்லாமல் என்போட்டு தொகுப்பில் தேவர் மக்கள் விலங்கு பறவை நிலத்தில் நீர் வாழ்வார் தாவரம் என்று சொல்ற எழுபது தோட்டத்தில் தேவை எச்ச சித்த சாத்தை கிண்டல் ராட்சத பூத பிரேத பைசாச சாகி சொல்லக்கூடிய கூர்மாலையாக நீர் 10 லட்சம் கட்ட மாந்தாரா பாரதிய முதலி நாவிகள தாலி அசோகம் இருக்கும் மகாபெரு சித்திரகுட சத்தமாக பரவதங்களும் 18 லட்சம். இது 84 சிவராசி தன்மை என வந்திக்கப்பட்டிருக்கும்.
4 வகை 70 70 தொட்டு 80. எங்க எங்க அப்பா? அப்ப உங்க அப்பா எப்படி பூந்தாரு?
ஆழத்திலே ஞானத்திலே வரும் ஞானத்திலே கூலத்திலே மூலத்திலே பிரபந்தாந்த வாசி முடிக்கின்றான். பிண்டலாம் எங்க பிண்ட பிடித்து போல உங்க அப்பன் சென்று குலைக்க இந்த கண்டத்தில் முண்டமா ஊரை சேர்ந்தது உங்க அப்பா, ஒரு தெரியாம சேர்ந்தது எங்க அப்பா, எங்க அப்பா ஊரை சேர்ந்தது உங்கப்பா, ஒருத்தர் சேர்ந்தது எங்க அப்பா.
செஞ்சது ஒப்பனுக்கு இந்த திருட்டு புத்தி தேவையா?
திருட்டு ஊத்தா ஊத்துக்குழி செய்து வாய்த்த குயவனார் யோட்டுக்காகாதே என்று ஆடு பாம்பேனா
ஆடு பாம்பே. அப்ப இப்ப எல்லாத்துக்கும் பெக்கிறதுக்கு பிறக்கிறதுக்கு காரணம் உங்க அப்பா.
எங்க அப்பா,
இப்ப எங்க அப்பனுக்கு 7 ஆம்பளை பிள்ளை பிறந்ததுக்கு காரணம் உங்க அப்பா.
எங்க அப்பா,
இப்ப ஒரு சில பேருக்கு 10 பிள்ளை பிறக்குது, 12 பிள்ளை பிறக்குது, அதுக்கு காரணம் உங்க அப்பா.
எங்க அப்பா.
அப்படின்னா ஒரு சில பேர்த்துக்கு பிள்ளையே பிறக்க மாட்டேங்குது. அப்ப உங்க அப்பா அங்கே போறது இல்லையா?
உனக்கு இருக்கணும் ஆசை தானே ஐயா?
ஆசையில இருக்கு.
நீ இந்த பிறவியில நீ எது வேண்டுமானாலும் செய்திருக்கலாம்.
ஆசையில இருக்கு.
ஆசை தானே ஐயா? நீ இந்த பிறவியில நீ எது வேண்டுமானாலும் செய்திருக்கலாம். அதனால் நீ பின் பிறவிலே அனுபவிப்பாக. அப்ப வினை விதித்தவன் வினை, திணை விதித்தவன்.
வினை இருப்பான், திணை இருப்பான்.
இந்த பிறவியில நீ பல பெண்களிடம் பல விதமான வேலைகள் செஞ்சிருக்கலாம். அதனால ஏதோ தவறுகள் நடந்திருக்கலாம்.
இருங்க, செஞ்சிருக்க இருங்க, பேச்சு கூட பேச்ச குத்தப்படாது.
அதை நீ
செஞ்சிருக்கலாம்ங்கிறீங்களா, செஞ்சிருக்கேங்கிறீங்களா?
பொம்பளை பிள்ளைகளை ஏதாவது நீ செஞ்சிருக்கலாம்.
நான் இது வரைக்கும் எந்த பிள்ளைகள்ட்டையாவது நின்று பேசி நீங்க பாத்துருக்கீங்களா சாமி?
இல்ல பேசுறத நான் பார்த்தல மொத்தமா.
என்னமோ என் கூடவே வந்துகிட்டு இருக்காள் மாதிரி சொல்றீங்க.
இப்ப அன்னைக்கு செஞ்ச வேலை நீ செஞ்சிருக்கலாம், அதை நான் பார்த்திருக்கலாம், அதை நான் வெளியிலே சொல்லாமல் இருந்திருக்கலாம் இதுவரை ஐயா.
வெளியில சொல்லாதீங்க. இதை விடவா?
அதனால நீ ஏதாவது ஒண்ணு கலைச்சிருக்கலாம்.
ஈரேழு லோகங்களும் சுத்தி வர வாழ்ந்திட வேண்டும் ஆதிகள்
அட இருக்கிறதா.
அண்ணே.